ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனுன் அருளோடு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் வாழ்க்கையில் அனைத்தும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் முருகருடைய அருள் ஆசி எல்லாருக்குமே அதிகப்படியாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காக முருகருடைய வழிபாடு மிக எளிமையான முறையில் நம்ம வீட்டில் எல்லாரும் ரொம்ப அழகாக செய்யறது எப்படி, அதுவும் இன்று செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால இந்த பதிவை நீங்கள் என்னைக்கு பார்த்தாலும் சரி முருகருடைய வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு பதிவு போதும் உங்களுக்கு. அத்தனையும் பார்த்தீங்கன்னா விமர்சையாக உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுத்ததற்கு சமமாக அமையும். முருகா. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சரி முருகரை நம்ம ஆராதிக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா முடிந்த அளவுக்கு முழு நேரம் உபவாசமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உபவாசம் இருக்கலாம். இல்லை நீராகாரம் மட்டும் எடுத்துட்டு கூட பார்த்தீங்கன்னா தாராளமாக விரதம் மேற்கொள்ளலாம். பூஜை அறையில் ஒரு ஆறு அகல் விளக்கு எடுத்து முருகரை நினைத்து நெய் சேர்த்தோ நல்லெண்ணெய் சேர்த்தோ முதல்ல ஏற்றி வைத்து கொள்ள வேண்டும். அதாவது சரவண பவ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான கோலத்தை முருகருடைய பாதத்திற்கு முன்னாடி பித்தளையிலையோ அல்லது ஒரு மரப்பலகையிலையோ இல்லைன்னா அழகா பார்த்தீங்கன்னா ஒரு மாக்கோலை மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே கூட ஆறு அகல் தீபம் ஏற்றி வைத்து முருகரை முதல்ல காலையிலேயே மனதார பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்கணும். நம்ம நினைத்தது நடக்கணும், எல்லாமே நமக்கு கிடைக்கணும், வாழ்க்கையில ஏற்றத்தை நோக்கி செல்லணும் அப்படின்னா முருகருடைய அருள் நிச்சயமா எல்லாருக்கும் தேவை. அந்த அருளை பெறுவதற்கான ஒரு வழிமுறை தான் இந்த பதிவுன்னு சொல்லலாம். அடுத்தாப்புல முதல்ல விரதம், அதுக்கப்புறம் ஆறு அகல் விளக்கு முருகருடைய திருப்பாதங்களுக்கு முன்பாக. எல்லாருடைய வீட்லையும் நிச்சயமா கையளவுல ஒரு சிறிய அளவுலையாவது முருகருடைய படமோ விக்கிரகமோ நிச்சயமா இருக்கணும். அதை வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா முருகருக்கு சம்பந்தமான புஸ்தகம் இருக்கும் இல்லையா, நமக்கு கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், கந்த புராணம் எல்லாமே இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வாங்கி வைத்து அதில் இருக்கும் முருகரை மட்டுமாவது வீட்டிலிருந்து அவர் அருள்பாலிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி விரதம் இருந்து வழிபாட்டு முறைகளை ஆரம்பிக்கலாம். இப்போ வீட்டுக்கு முருகருடைய படம் வந்துருச்சு. அவருக்கு முடிஞ்சா தினசரி கற்கண்டு பால் சேர்த்து நெய்வேத்தியம் வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா பழ வகைகளில் ரொம்ப பிரியமான மாங்கனி, அந்த மாங்கனிக்காகத்தான் பார்த்தீங்கன்னா முருகர் பழனி மலையிலேயே போய் அமர்ந்துட்டார். அந்த மாம்பழத்தை மாங்கனியை வாங்கி அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணிடுறது ஓரளவுக்கு வளர்ச்சி பாதையில நம்மளை கொண்டு செல்லும்னு சொல்லலாம்.
உடல் உழைப்பும் உத்வேகம் இன்றி எதுவுமே நடக்காது. அதனால நம்மளுடைய கடின உழைப்பு மேற்கொண்டு அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் நிலையா வீட்டில் சேமிப்பா மாறணும் அப்படின்னா தான் நமக்கு அது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதற்கான வழிமுறைகள் தான் முருகருடைய வழிபாடுன்னு சொல்லலாம். அழகாக அவருக்கு பிடித்த செவ்வரளியோ இல்லைனா பன்னீர் மலர்களையோ மல்லிகையோ எந்த பூ கிடைத்தாலும் சரி அவருக்கு போட்டு அலங்காரம் பண்ணி அவரையும் அவரது அன்னையையும் மனதார செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்யறது ஏற்றத்தை கொடுக்கும். காலையில் சுக்கிர ஓரை நேரத்தில் பண்ணுறது நல்லது, மாலையில் பண்ணுறது நல்லது, மதிய வேளையில் பண்ணுறது நல்லது முருகர் வழிபாடு. என்ன கேட்டால் மாலையில் அந்த கந்த சஷ்டி கவசத்தை போட்டுட்டு அப்படியே முருகருக்கு பக்கத்தில் அமர்ந்துட்டு அவரை நினைத்து நம்ம வழிபாடு மேற்கொள்வது எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும் தெரியுமா? அதை நம்ம அப்படியே செய்யறதும் முருகருக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கொல்ல பிரியத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தீப வழிபாட்டு முறைகளில் மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கும். அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம்னு சொல்லுவாங்க. வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு சொல்லுவாங்க. முருகருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க தாராளமாக செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து அவங்கள மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆறு அகல் விளக்கு கொண்டு ஏற்றக்கூடிய தீபம் அற்புதமான அருமருந்தை நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. முழு நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டுக்கு முறைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஒரு பலன் கிடைக்குமா. அதுலேயும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் பிரபஞ்சத்தின் சக்தி அதிகமாக பரவி இருக்கக்கூடிய வேலையில் இறை வழிபாடும் பார்த்தீங்கன்னா செய்யும் பொழுது நமக்கு மட்டுமே அத்தனை அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்கும்னே சொல்லலாம். அதனால தான் எல்லாருமே எந்த வழிபாடு முறையாக இருந்தாலும் சரி, இல்லை பழக்க வழக்கங்கள் நன்முறையில் மேம்படுத்தணும் அப்படின்னாலே பிரம்ம முகூர்த்த வேளையில எழுந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு முறைக்கு அது பலனாக கிடைக்கும் அப்படின்னு கண்டிப்பாக தீபங்கள் ஏற்றி வைத்து இறைவனை வழிபாடு செய்வோம். இந்த செவ்வாய்க்கிழமை அதுவுமா முருகர் வழிபாட்டை உங்க கூட பகிர்ந்தமைக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில்.